nextgenindias.com இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுடே ஆஃபர் பேஜில் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. என்னென்ன ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா CCTV, mobile, PlayStation, Xbox, projector, printers, TV, smart டிவிங்க, desktop, laptops, inverter with battery combo ஆஃபராக போட்டிருக்காங்க. இதுமாரி நம்மளுக்கு இன்னும் நிறையா ஆஃபர்ஸ் அவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வரையும் அவங்க நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் டுடே ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 49 ருபீஸ்லேருந்து 499 வரையும் தான் அங்கே போட்டிருக்காங்க. 49 ருபீஸ் கொடுத்து நம்மளுக்கு வாங்கின அந்த பொருள் நம்மளுக்கு கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா இது லக்கி கூப்பன் தான். இது லக்கி வந்து லக்கி வினர் நீங்கள் ஆகிட்டீங்கன்னா மட்டும் தான் இந்த கூப்பன் கிடைக்கும், இந்த ப்ரைஸ் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அந்த திரும்ப நம்ம அந்த பே பண்ணிட்ட பிறகு அந்த 49 ருபீஸாக கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. நோ ரீஃபண்டுங்க. நீங்கள் வாங்குற பொருளுக்கு வந்து நீங்கள் 49 ருபீஸ் கொடுத்து நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த பொருள் வந்து உங்களுக்கு லக்கி கூப்பனாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. இது இந்த வெப்சைட்டில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் 49 ருபீஸ் கொடுத்து வாங்குங்க. இல்லை எனக்கு 49 ருபீஸ் கொடுத்து வாங்குறது எனக்கு டவுட்டாக இருக்குது எனக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ரியல் ப்ரைஸ் ஷாப்பில் போய்ட்டு நீங்கள் ரியல் ப்ரைஸ் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இது 49 ருபீஸ் கொடுத்து நீங்கள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இது ஆஃபர் வின்னிங் லக்கி வினராக இருந்தால் மட்டும் தான் கிடைக்கும். இதில் இருக்கிற ப்ராடக்ட்டு கிடைக்காது. சப்போஸ் இந்த 49 ருபீஸ் கொடுத்து நான் லக்கி வினர் ஆகிட்டேன் அப்படின்னும் போது இந்த பொருளை எனக்கு எப்படி டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்தின் 1 வீக்ஸில் உங்களுக்கு டெலிவரி பண்ணிவிடுவாங்க. டெலிவரி சார்ஜஸ் எதுவுமே வாங்க மாட்டாங்க. All over India free delivery தாங்க. ஏன்னா 49 ருபீஸ் கொடுத்து நீங்கள் வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% ஃப்ரீ தான். அந்த 49 ருபீஸ் மட்டும் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே உங்கள்கிட்ட இருந்து வாங்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பொருள், அதாவது ஒரு மொபைலே நீங்கள் 49 ருபீஸ் கொடுத்து வின் அப்படின்னா மொபைலை உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது உங்கள் address, details, phone number, email ID எல்லாமே கரெக்டாக மென்ஷன் பண்ணி பை பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் பேமெண்ட் மோடில் பார்த்தீங்கன்னா debit card, net banking, UPI payment, credit card இந்தமாரி பேமெண்ட் மட்டும்தான் இருக்குது. No cash on delivery. அதனால் அதை நீங்கள் லாகின் பண்ணி எல்லாமே பேமெண்ட் பண்ணிவிட்டு கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் இல்லை. அதே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா no cash on delivery. 100% win ஆவீங்க. 100% பை பண்ணுங்கள். Buy now, enjoy now. Thank you.